நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஊடகப் போராளி கிருபா பிள்ளையின் யூடியூப் சேனல். வணக்கம். இன்று மே மாதம் பதினோராம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் சித்திரை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி. ஈசி டுவெண்ட்டி ஃபோர் நியூஸின் தலைப்புச் செய்திகள். பொதுமக்களிடம் மன்னிப்பு கோரியது கனடிய இரத்த வங்கி. கனடாவில் நீதிபதிக்கு எதிராக போர்க்கொடி தூக்கியது ஒன்டாரியோ மாகாணம். பெண்களை வலுவூட்டுவதற்கான சட்டமூலம் ஜூன் மாதம் பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்படும் என இலங்கை ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். மாநகராட்சி ஆணையர் ராதாகிருஷ்ணன் பெயரை பயன்படுத்தி பண மோசடி. பிரதமர் மாற்றம் என்ற பேச்சுக்கு இடமில்லை என அமித்ஷா தெரிவித்துள்ளார். பாலஸ்தீனம் தொடர்பில் ஐநா எடுத்த தீர்மானம். உக்ரைனுக்கு மீண்டும் ஆயுத உதவி வழங்குகிறது அமெரிக்கா. எலெக்ஷன் திரைப்படத்தின் புதிய பாடல் வெளியீடு. இனி ஈசி டுவெண்ட்டி ஃபோர் நியூஸின் விரிவான செய்திகள். கனடிய இரத்த வங்கி பொதுமக்களிடம் பகிரங்க மன்னிப்பு கோரியுள்ளது. குறிப்பாக மாற்று பாலின சமூகத்தினரிடம் இவ்வாறு மன்னிப்பு கோரப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மாற்று பாலின சமூகத்தைச் சேர்ந்த ஆண்கள் இரத்த தானம் செய்வது தொடர்பில் கடந்த காலங்களில் பின்பற்றப்பட்ட சட்டங்களுக்காக இவ்வாறு மன்னிப்பு கோரப்பட்டுள்ளது. ஓர் பாலின ஆண்கள் இரத்த தானம் செய்வதற்கு நீண்ட காலமாக கனடாவில் தடை விதிக்கப்பட்டிருந்தது. இரத்த தானம் செய்யக்கூடிய சகல தகுதிகள் இருந்தும் இந்த தடை காரணமாக பாதிக்கப்பட்ட அனைத்து மாற்று பாலின சமூகத்தைச் சேர்ந்த அனைவரிடமும் மன்னிப்பு கோருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டாம் ஆண்டிலிருந்து கனடாவில் ஆண் ஓரினச் சேர்க்கையாளர்கள் ரத்தம் செய்வதற்கு தடை விதிக்கப்பட்டது. எவ்வாறெனினும் மாற்று பாலினத்தவர்கள் இரத்த தானம் செய்வதில் தொடர்ந்தும் பல்வேறு கட்டுப்பாடுகள் காணப்படுவதாக மாற்று பாலின ஆர்வலர்கள் தெரிவித்துள்ளனர். விவசாய சட்டம் தொடர்பிலான நீதிபதியின் தீர்ப்பிற்கு எதிராக ஒன்டாரியோ மாகாணம் மேன்முறையீடு செய்துள்ளது. விவசாய சட்டத்தின் சில ஷரத்துக்கள் அரசியலமைப்பிற்கு முரணானது என நீதிபதி தீர்ப்பளித்துள்ளார். நீதிபதி மார்கஸ் கொஹனா வழங்கிய தீர்ப்பிற்கு எதிராக மேன்முறையீடு செய்யப்பட்டுள்ளது. நீதிபதி தன்னுடைய தீர்ப்பு மூலம் சில தவறுகளை இழைத்துள்ளதாக ஒன்டாரியோ மாகாண அரசாங்கம் தெரிவித்துள்ளது. ஒன்டாரியோ மேன்முறையீட்டு நீதிமன்றில் இது தொடர்பான வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. அத்துமீறல்கள் மற்றும் உணவு பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் சில சரத்துக்களை நீதிபதி நீக்கப்பட வேண்டும் என குறிப்பிட்டிருந்தார். விவசாயிகளையும் மிருகங்களையும் பாதுகாக்கும் நோக்கில் இந்த சட்டம் அறிமுகம் செய்யப்படுவதாக மாகாண அரசாங்கம் தெரிவித்துள்ளது. இந்த சட்டத்தின் ஊடாக பண்ணைகளில் இடம்பெறும் விவரங்களையும் வெளிக்கொணர முடியாது என இந்த சட்டத்தை எதிர்க்கும் தரப்பினர் சுட்டிக்காட்டியுள்ளனர். பொருளாதார நெருக்கடியின் போது குடும்பத்தை கவனிப்பதில் பெண்கள் எதிர்கொண்ட சவால்களை தான் நன்கு அறிவதாகவும், பொருளாதார நெருக்கடிக்கு பின்னர் முதன் முறையாக பெண்களை வலுவூட்டும் வகையில் அரசாங்கம் இரண்டு சட்ட மூலங்களை பாராளுமன்றத்தில் சமர்ப்பித்துள்ளதாகவும் இலங்கை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தெரிவித்தார்.
குறித்த சட்டமூலங்கள் வரும் ஜூன் மாதம் பாராளுமன்றத்தில் நிறைவேற்ற எதிர்பார்க்கப்படுவதாக குறிப்பிட்ட ஜனாதிபதி, இதன் மூலம் ஆண் பெண் சமத்துவம் மற்றும் பெண்களை வலுவூட்டுதல் தொடர்பான தேசிய கொள்கைகளை நடைமுறைப்படுத்தல், பெண்கள் தொடர்பான தேசிய ஆணைக்குழுவை நிறுவுதல், பெண்களின் உரிமைகளை பாதுகாப்பதற்கான பொறிமுறையை ஸ்தாபித்தல் மற்றும் பெண்கள் உரிமைகள் மீறப்படுதல்களுக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்ய முடியும் என்றும் அவர் சுட்டிக்காட்டினார். சென்னை மாநகராட்சி ஆணையராக இருந்து வரும் ராதாகிருஷ்ணன் சென்னை மத்திய குற்றப்பிரிவு சைபர் கிரைம் போலீசாரிடம் புகார் ஒன்றை அளித்துள்ளார். அந்த புகாரில் அவர் கூறியிருப்பதில், எனது பெயர் மற்றும் புகைப்படத்தை வைத்து வாட்ஸ்அப் தொடங்கி தனக்கு நெருக்கமானவர்களிடம் அவசர தேவை என்று பணம் கேட்டு சிலர் மோசடியில் ஈடுபட முயன்றுள்ளனர் என்றும், யாரும் இந்த மோசடி நபரிடம் பணத்தை இழக்க வேண்டாம் என தெரிவித்து தனது சமூக வலைதள பக்கத்திலும் விழிப்புணர்வு ஏற்படுத்தியதாகவும் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் மோசடியில் ஈடுபட்ட வடமாநில நபரின் செல்போன் எண்ணை வைத்து மத்திய குற்றப்பிரிவு சைபர் கிரைம் போலீசார் அவரை தீவிரமாக தேடி வருகின்றனர். தெலுங்கானா மாநிலத்தில் தேர்தல் பிரச்சாரத்தை தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா, பாஜகவில் தலைமை மாற்றம் என்ற பேச்சுக்கே இடமில்லை என்றும் தொடர்ந்து மூன்றாவது முறையாக மோடி நாட்டையும் கட்சியையும் வழிநடத்திச் செல்வார் என்றும் கூறினார். மேலும் பாரதிய ஜனதா கட்சியில் எழுபத்தி ஐந்து வயதுக்கு பின் ஓய்வு பெற வேண்டும் என்ற விதிகளே கிடையாது என்றும், கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு என நாட்டின் நான்கு முனைகளும் பிரதமர் மோடியின் பக்கம் நிற்பதாகவும் அமித்ஷா கூறினார். மக்களவைத் தேர்தலில் நானூறு இடங்களுக்கு மேல் வெற்றி பெற்று மூன்றாவது முறையாக பிரதமர் மோடி ஆட்சி அமைக்க உள்ளார் என்பதை அறிந்து கொண்ட எதிர்க்கட்சிகள் அதை பொறுத்துக் கொள்ள முடியாமல் இதுபோன்ற உண்மைக்கு புறம்பான வதந்திகளை பரப்பி வருவதாக அமித்ஷா குறிப்பிட்டுள்ளார். ஐக்கிய நாடுகள் சபையில் பாலஸ்தீனத்திற்கு நிரந்தர உறுப்புரிமை வழங்குவது குறித்து ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு சபை பரிசீலிக்க வேண்டும் என கோரும் தீர்மானத்தை ஐக்கிய நாடுகள் சபை நிறைவேற்றியுள்ளது. அதன்படி பாலஸ்தீனத்திற்கு தற்போதைய பார்வையாளர் நிலையிலிருந்து மேலும் பல உரிமைகளையும் சலுகைகளையும் இந்த தீர்மானம் வழங்கியுள்ளது. ஐநாவின் இந்த தீர்மானத்திற்கு நூற்றி நாற்பத்தி மூன்று நாடுகள் ஆதரவாக வாக்களித்துள்ளன. உக்ரைனுக்கு மேலும் நானூறு பில்லியன் டாலர்கள் மதிப்பிலான ஆயுத உதவிகளை வழங்குவதாக அமெரிக்கா அறிவித்துள்ளது. இதில் இராணுவ டாங்கிகள், ஏவுகணைகள் உட்பட அதிநவீன ஆயுதங்களும் அடக்கம் என அமெரிக்கா தெரிவித்துள்ளது. இதன் மூலம் ரஷ்யாவுடனான போர் தொடங்கியது முதல் உக்ரைனுக்கு அமெரிக்கா வழங்கிய ஆயுத உதவி ஐம்பது புள்ளி ஆறு பில்லியன் டாலரை எட்டியுள்ளது. அதேவேளை உக்ரைன் ரஷ்யா போர் இடையேயான போர் இன்று எட்நூற்றி ஆறாவது நாளாக நீடித்து வரும் நிலையில் போரில் ஆயிரக்கணக்கானோர் உயிரிழந்துள்ளனர். போரை நிறுத்த பல்வேறு நாடுகள் முயற்சித்து வரும் நிலையில் அமைதி பேச்சுவார்த்தைக்கு இரு நாடுகளும் உடன்படாததால் போர் தொடர்ந்து நீடித்து வருகின்றது என்பதும் குறிப்பிடத்தக்கது. உரியடி புகழ் நடிகர் விஜயகுமார் கதையின் நாயகனாக முதன்மையான வேடத்தில் நடித்திருக்கும் எலெக்ஷன் என்னும் திரைப்படத்தில் இடம்பெற்ற தீரா என தொடங்கும் மூன்றாவது பாடலும் பாடலுக்கான லிரிக்கல் வீடியோவும் வெளியிடப்பட்டிருக்கிறது.
மே மாதம் பதினேழாம் தேதி அன்று உலகம் முழுவதும் திரையரங்குகளில் வெளியாகும் இந்த திரைப்படத்தில் இடம்பெற்ற தீரா என்னாசை என் ஓசைகள் நீ என தொடங்கும் மூன்றாவது பாடலும் பாடலுக்கான லிரிக்கல் வீடியோவும் வெளியிடப்பட்டிருக்கின்றது. இந்த பாடலை பாடலாசிரியர் கார்த்திக் நேத்தா எழுத பின்னணி பாடகர் கபில் கபிலன் பாடியிருக்கிறார். மெலோடி பாடலாக தயாரிக்கிருக்கும் தயாராகியிருக்கும் இந்த பாடல் திரை இசை ரசிகர்களை வெகுவாக கவர்ந்திருக்கிறது. மேலும் இந்திய செய்திகள், கனடிய செய்திகள் மற்றும் சினிமா செய்திகளுக்கு எங்களுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எமது இணையதளமான easy twenty four news dot com இணையதளத்தை பார்வையிடுங்கள்.